பொதுவாகவே சுத்தம் சோறு போடுன்னு சொல்லுவாங்க. அந்த சுத்தம் சோறு அப்படின்றதுக்கு அன்னம்னு அர்த்தம்னு வச்சுக்கங்களேன். பொதுவான விஷயம். அப்போ உங்க சுத்தமாக இருந்தால் பல விஷயம் கிடைக்கும்னு அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த சுத்தம் சுபிட்சம், சுத்தம் வந்து அடுத்து சுபிட்சமாக மாறணும். அப்போ அந்த Lakshmi Kadatcham வீட்டுக்குள்ளே வரணும். அப்போது இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் என்னென்ன செய்யணும், அதுக்கு யார் அதில் முக்கியமாக முக்கியத்துவம் யார் அதிகமாக இருக்குன்னா பெண்களுக்கு பெரும்பங்கு இருக்குது. ஒரு குடும்ப தலைவி தான் உண்மையிலே அந்த குடும்பத்தை ஆயிரம் தான் இருந்தாலும் குடும்ப தலைவரை தாண்டி பல நல்ல விஷயத்துக்கான ஒரு ஊக்க சக்தியாகவும் இருக்குது. சக்தி அவங்க தான். அவங்ககிட்ட தான் அந்த பொறுப்பும் கடமையும் அதிகமாக இருக்குது. இன்றைக்கும் சரி நாளைக்கும் சரி அவங்க தான் அது பிரதானமான ஒரு விஷயம். அப்போ அந்த Lakshmi Kadatcham நம்ம வீட்டில் ஒரு மணமகள் வரும்போது என்ன சொல்லுவோம்? மகாலட்சுமி வருது பாரு வீட்டுக்குன்னு தான் சொல்லுவோம். லட்சுமியை நம்ம அவங்கள கூப்பிடுறோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கள வரவேற்கும் விதமாக என்ன செய்யணும் அப்படின்னும் போது கா எப்பவுமே வீட்டை சுத்தமாக வச்சது முதல் விஷயம். சாணம் போட்டு முழுவது ரெண்டாவது விஷயம். வாசனை திரவியங்களால் எப்பவுமே நிறைஞ்சிருக்கணும். மேக்சிமம் வந்து வீடு வந்து எப்பவுமே ஏதாவது ஒரு வாசனை திரவியம் நிரம்பி இருக்கணும். அந்த வீட்டுக்குள்ளே போனாவே நல்ல வாசனை வருதுப்பா, ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்குப்பா, ஆத்மார்த்தமாக இருக்குப்பா, ஒரு கோயிலுக்கு போன ஃபீல் வருதுப்பா அப்படின்னு இருந்தால் தான் சுபிட்சங்கள் அங்கே நிலவும். சண்டை சச்சரவு முதல்ல இருக்காது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்காது. இந்த சூழலை மாற்றக்கூடிய தன்மை அந்த வாசனை திரவியங்களுக்கு உண்டான்னா கண்டிப்பாக உண்டு. அந்த சாம்பிராணியில் கொஞ்சம் குங்குளியமும் போட்டுன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக சொல்ல நான் சொல்லக்கூடிய விஷயம்,